கேரளாவில் எர்ணாகுளத்தைச் சேர்ந்த கணவன் மனைவியான KR Vijayan மோகனா இருவரும் கேரளாவில் ஸ்ரீ பாலாஜி காபி ஷாப்னு டீ கடை வச்சிருந்தாங்க. தினசரி டீ கடை வருமானத்தில் தினமும் 300 ரூபா சேமிச்சு வச்சு 2007லேருந்து 2021 வரைக்கும் 26 நாடுகள் கணவன் மனைவியாக ரெண்டு பேரும் சேர்ந்து சுற்றுலா போயிட்டு வந்திருக்காங்க. பிரதமர் மோடிக்கு அப்புறமா அதிகமாக வெளிநாடு போனவங்க இவங்க தானாம். இந்த காலகட்டங்களில் இவங்களோட வயசு 60. 2007ல் வெளிநாடு போன முதல் நாடு இஸ்ரேல், அமெரிக்கான்னு போயிட்டு வந்த நாடுகளில் எடுத்த போட்டோஸ் தான் எர்ணாகுளத்தில் இவங்க இருக்கிற டீ கடையில் அலங்கரிக்குமாம் சோத்தில். வெளிநாடு சுற்றுலா போகிறதுக்கு பணம் பத்தலனா பேங்க்ல கடன் வாங்கி வெளிநாடு சுற்றுலா போயிட்டு வருவாங்களாம் KR Vijayan மோகனா தம்பதி. வெளிநாடு சுற்றுலா போயிட்டு வந்து டீ கடையில் 6 மாதம் சம்பாதிச்சு பேங்க்ல வாங்கின கடனை கட்டிட்டு திரும்பவும் சுற்றுலா போவாங்களாம் இந்த தம்பதி. இவங்களுக்கு 2 மகள்கள், 2 பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. கணவன் மனைவியான KR Vijayan மோகனா 2 பேரும் இப்போ உயிரோட இல்லை. 19/11/2021 KR Vijayan மரணம் அடைஞ்சிட்டாரு. ஓரிரு வருஷத்துல அவரோட மனைவி மோகனாவும் மரணம் அடைஞ்சிட்டாங்க. இவங்க 2 பேரும் சேர்ந்து டீ கடை வருமானத்தில் கடைசியாக போன நாடு ரஷ்யா. அடுத்த வெளிநாடு போக பிளான் பண்ணி வச்சிருந்த நாடு ஜப்பான், கம்போடியாவாம். இவங்களோட முகவரி சலீம்ராஜன் ரோடு, காந்திநகர், எர்ணாகுளம் 20. இவங்க 2 பேரும் உயிரோடு இருக்கும்போது சுற்றுலா போயிட்டு வந்த காலகட்டங்களில் யூடியூப்லையும் செய்தித்தாளையும் முக்கியமான நியூஸாம் இவங்க தானாம் கேரளாவில்.